நேரலையில் அரசியல் விமர்சகர் திருமலை குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். இது ஒரு நேரலை அலசலாக இருக்கின்றது. குறிப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் குறித்தும் சீமான் அவர்கள் பேசி வருகின்ற பெரியார் சர்ச்சைகள் குறித்தும் இந்த நேரலையில் நாம் பேச இருக்கின்றோம். வாருங்கள் ஐயா. வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம் ஐயா. நீண்ட நாளுக்கு பிறகு நமது தொலைக்காட்சியில் நேரலை இருக்கிறேன்.
நிச்சயமாக. இது ஒரு நேரலையாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா வந்து நேரமின்மை ஒரு காரணமாகவும், ரெண்டாவது அவசரமாக இப்போ சொல்ல வேண்டிய செய்தி நிறையா இருக்கிறது அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இந்த நேரலையை போட்டிருக்கிறோம்.
ம்
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பது தமிழ் தேசியமா திராவிட மாடலா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் எழுந்திருக்குது, நிறைய இளைஞர்கள் மத்தியில் எழுந்திருக்குது.
கண்டிப்பாக
ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து வெற்றி பெறப்போவது யார் என்கின்ற ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்குது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க ஐயா.
கண்டிப்பாக. அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி என்பது ஒரு பழம்பெருமையான ஒரு மூத்த பாரம்பரியம் கொண்ட தெலுங்கு பலிஜா நாயுடு இனத்தை சார்ந்த திராவிட தந்தை ஐயா பெரியார் பிறந்த மண். பெரியாரின் வாரிசுகள் அந்த மண்ணிலே கோலுச்சிய கடந்த கால வரலாற்றை நாம் காண முடியும். அத்தகைய கிழக்கு சட்டம் கிழக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் தற்சமயம் இடை இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு அதுக்கான வேட்புமனு தாக்கல் எல்லாம் முடிந்துவிட்டது.
ம் ம்
அங்கு அந்த சட்டமன்ற தேர்தலில் கடந்த பதினஞ்சு ஆண்டுகால அரசியலை நாம் எடுத்து பார்க்க வேண்டும் என்றால், இதற்கு முன்பாக இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் திரு சந்திரகுமார் அவர்கள் முன்னாள் அதே தொகுதியிலே ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று என்று நினைக்கிறேன் தேமு தேமுதிக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
ம் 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 ஆமாம்.
அதற்கு பிறகு அதிமுக வசம் சென்றது.
ம்
அதற்கப்புறம் திமுக, அதாவது காங் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், அதாவது ஏகே ஈவிகேஎஸ் இளங்கோவனுடைய புதல்வர் அவர் திரு திருமகன் திருமகன் என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
காங்கிரஸ் இரண்டு முறை. ம் ம்
திருமகன் அவர்கள் இயற்கை காலச்சூழலில் இயற்கை காவு வாங்கியதால் அவர் மரணித்தார். அதன் அதைத் தொடர்ந்து இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே வந்தது.
ம்
அதற்கப்புறம் தற்சமயம் ஒரு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக பெரியாரின் நேரடி வாரிசான
ஈவிகே இளங்கோவன்.
ஈவிகே எஸ் இளங்கோவன் நாயக்கர் அவர்கள் போட்டியிட்டார்.
ம்
அவர் வெற்றியும் பெற்றார்.
ம்
சுமார் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார்.
ம்
தற்சமயம் அவர் உடல் நலக்கோளாறு காரணமாக அவர் வந்து இயற்கை எய்தினார்.
நல கோளாறு காரணமாக. ஆமாம்.
அதைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டு இன்று ஈரோடு கிழக்கு சட்ட கிழக்கு சட்டமன்ற தொகுதி என்பது தமிழ்நாடின் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் ச- சூழ்நிலையை, அரசியலினுடைய தன்மையை விவாதிக்கின்ற ஒரு ஒரு பார்வையாக அந்த தேர்தல் வந்து இப்போது அமைஞ்சிருக்கு.
ம் ம். இப்போ முதல் கேள்வி என்னன்னா, இப்போ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற கட்சி வந்து காங்கிரஸ் கட்சி.
ம் ம் காங்கிரஸ் கட்சி.
இப்போ காங்கிரஸ் கட்சி சார்பாக வந்து இப்போ போட்டியிடலை, இப்போ வந்து அந்த தொகுதியை திமுக கைப்பற்றியிருக்கு.
ம் கண்டிப்பாக
இப்போ இதுக்கான காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் கட்சியில் போட்டியிடுவதற்கான ஆட்கள் இல்லை, வெளிப்படையாகவே இல்லை.
ஓ, வெளிப்படையாக சொல்கிறீங்க அது மாதிரி. ஆ,
இதற்கு முன்னாடி ஈவிகேஎஸ்என் ஈவிகேஎஸ் இளங்கோவன் அவர்களுடைய புதல்வன் தான் இருந்தாப்புல.
ஆமாம்.
அதுக்கப்புறம் அவரே போட்டியிட்டார்.
ஆ,
அதற்கப்புறம் வேற ஆள் இல்லை, ஆளே இல்லை, ஆளே ஆளே இல்லைங்க போய் தான் அந்த க ஐ மீன் அந்த ஆள் இல்லைங்க அப்படின்றது அரசியல் சார்ந்த சிந்தனையுடைய கொள்கையுடைய ஒரு வலிமையுடைய ஆட்கள் வந்து காங்கிரஸில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இல்லை என்பதுதான் உண்மை.
ஆளே இல்லைன்னு சொல்கிறீங்களா காங்கிரஸில்? ம். இல்லை, இப்படி கூட எடுத்துக்கலாமா? அதாவது பணம் செ போன வாட்டி வந்து ஈவிகேஎஸ் இளங்கோவன் சார்பில் வந்து மிகப்பெரிய அளவில் பணம் செலவழிக்கப்பட்டது.
ம்
கிட்டத்தட்ட நேரடியாகவே ஆறுநூறு கோடி ரூபாய் வரை செலவழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பாக
அப்படி பணம் செலவழிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு மேலே சொல்லலாமா? எப்படி எடுத்துக்கலாமா?
இரண்டும் ஒன்று தானே. ஆள் இல்லைன்னா அதுக்கான தகுதி இல்லை அப்படிங்கிறத நம்ம நினைக்க முடியும்.
ஓஹோ.
இப்போ திமுக சார்பில் களமிறக்கப்படுகிற திரு சந்திரசேகர் ச ச சந்திர சந்திரகுமார் அவர்கள் வந்து மிக வலிமையான பொருளாதார பின்னணி உடையவர்.
சந்திரகுமார். ஆ. ஓஹோ.
அங்கு பெரும்பான்மையான ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவு சாதி வாரியாக மக்கள் தொகை நாம் பார்க்க வேண்டும் என்றால் முதலிடத்தில் வந்து நெசவாளர்கள் சமூகமான முதலியார் சமூகமும், அதன் பின்பு கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் சமூகமும், அதைத் தொடர்ந்து இஸ்லாமிய கிறிஸ்தவ சமய அந்த மதத்தை சார்ந்த சிறுபான்மையினர்களும், அதைத் தொடர்ந்து குறிப்பிட்ட தமிழ் சாதிகளும், வட இந்தியர்கள் மூணு பர்சன்ட் இருக்கிறாங்க.
ஆ ஆ. ஓஹோ. சரி சரி. ம்.
அதுதான் ஈரோடு கிழக்கினுடைய ஒரு தொழில் சார்ந்த பகுதி.
ஓஹோ. ஏன்னா அது ஒரு தொழில் சார்ந்த பகுதியாக வேற இருக்குது. ஆ.
வட இந்தியர்கள் ஒரு மூன்று சதவீதம் வரைக்கும் இருக்கிறாங்க.
ஆனால் அவர்களுக்கு வாக்கும் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஆ, சரி.
இப்போ சந் இப்போ சந்திரகுமார் அவர்கள் வந்து அந்த முதல் பெரும்பான்மை சாதியுடைய பின்புலத்திலிருந்து நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
முதலியார் சாதி, செங்குந்த முதலியார்.
செங்கல் அண்ணாவினுடைய வாரிசு, அண்ணா அண்ணா முதலியார் சமூகத்திலிருந்து நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்.
ஆ, சரி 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 சரி.
இது வந்து அங்கே உள்ள நிலை.
ம்.
இந்த சூழலில் ஏன் சந்திரகுமார் நிற்க வைக்கப்பட்டார் இங்கே ஒரு கேள்வி வந்து மிகப்பெரிய இருக்கும்.
ஆமாம். ம் ம்.
அவர் நேரடியாக விஜயகாந்த் தேமுதிகவுக்கு துரோகம் இழைத்தவர் என்ற ஒரே காரணத்துக்காகவே திமுகவிலிருந்து சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓஹோ
ஒரு மாபெரும் கட்சி.
ஓஹோ. துரோகம் இழைத்தாருன்னு சொல்கிறீங்க, இப்போ எப்படி அது வந்து சரியா புரியலையே.
ஆமாம், தேமு தேமுதிகவில் எம்எல்ஏ ஆனவர் அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுகவோட காசுக்காக வாங்கிட்டு கட்சி மாறினும் போது துரோகி தானே. ஒரு ஒரு தேமுதிகங்கிற ஒரு மாபெரும் ஒரு கட்சியினுடைய அவமானத்தை விட்டு வெளியே வரல.
ஓஹோ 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 ஓஹோ.
அது அது
இல்லை, இந்த கோணத்தில் வந்து இது வரைக்கும் யாரும் பார்க்கலையே, நீங்கள் தான் சொல்கிறீங்க முத முறையா.
ஆமாம். இப்போ நான் ஒரு கட்சியில் இருக்கிறேன், இந்த கட்சியிலேருந்து நான் இன்னொரு கட்சிக்கு போகிறேன் அப்படின்னா அந்த சொந்த கட்சியை துரோகம் இழைக்கும் தானே.
ஆ ஆ ஆ.
ஏன்னா அந்த கட்சி எம்எல்ஏ ஆக்கியிருக்கு, என்ன வாழ வச்சிருக்கு, முகவரியே தெரியாத ஆளை வந்து சட்டமன்றத்தில் பேச வச்சிருக்கு பேச வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லை, இவர் முகவரியே தெரியாத ஆளை வந்து விஜயகாந்த் பேச வச்சிருக்கிறாரு. ஆ.
ஆனால் அவரை அவர் அவர் அந்த விஜயகாந்துக்கே துரோகம் இழைக்கிறார் இழைத்தாருங்கிற ஒரே காரணத்துக்காகவே தற்சமயம் திமுக சார்பாக சீட்டு வழங்கப்பட்டிருக்கிறது.
ம். இதுக்கு பின்னணி பணம் தான் இல்லையா?
பணம் தான் அது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல், நீங்கள் பெரியார் கொள்கையை காட்டி ஓட்டு கே ஓட்டு கேளுங்கள் திராணி இருந்தால், காந்தி நோட்டை கேட்டு ஓட்டு கேட்காதீர்கள் என்று சொல்ல மாதிரி தான்.
ஆ. ஆ. ஆ, ஆ.
பணம் இருந்தால் மட்டும்தான் இடைத்தேர்தல்னா பணங்கிற ஒரு நிலை ஆகிப்போச்சு.
ஆ. ஒரு நிலை ஆகிப்போச்சு. நிச்சயமா. இப்போ இந்த சந்திரகுமார் அப்படிங்கிறவர் வந்து ஏற்கனவே திமுக தேமுதிகவில் இருந்து அதற்கு துரோகம் செய்துவிட்டு திமுகவுக்கு வந்தவர்.
சட்டமன்ற உறுப்பினர் திமுக வந்தவர்.
இப்போ இவரை திருப்திப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன திமுகவுக்கு நினைக்கிறீங்க?
அந்த பகுதியில் முதலியார் சமூக மக்களை வந்து திருப்திப்படுத்தணும். நாயக்கர் சமூக ஈவி கே இளங்கோவர் வந்து நாயக்கர், நாயுடு இனத்தை சேர்ந்தவர், பலிஜா நாயுடு இனத்தை சேர்ந்தவர்.
ஓஹோ. சரி.
அங்கே வந்து ஒரு அரசு வெற்றி, ஒரு அங்கே அங்கே அரசியல் சக்தியை தீர்மானிக்கக்கூடிய இடம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொங்குவேல கவுண்டரும் முதலியாரும்.
ஓஹோ.
ஸோ இந்த தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை அதான் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் எந்த பெரும்பான்மை சாதி இருக்காங்களோ அவங்கள திருப்திப்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசியல் கட்சிகளுடைய ஒரு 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 அவசியமாக இருக்கிறது.
இப்ப மற்ற கட்சினா பரவாயில்ல, திமுக என்பது வந்து சாதிக்கு எதிரான கட்சி. சாதி ரீதியாக வேட்பாளர் நிறுத்திருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லும் போது அது வந்து திமுக வந்து நேரடியாக குற்றச்சாட்டுற மாதிரி இல்லையா அது?
திமுக சாதி ரீதியான சாதிக்கு எதிரான கட்சின்னு யார் சொன்னா?
இல்ல, அவங்க தானே சொல்றாங்க.
அது எல்லாமே ஏற்றளவில் சொல்றது, உதட்டளவில் சொல்றது தான்.
ஆ.
இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்தளவு சாதிகள் அடிப்படையில் இல்லாத கட்சிகளே கிடையாது.
ஆ. அதுக்கு திமுக விதி விலக்கு இல்லைன்றீங்களா?
இன்னைக்கு திமுகவும் விதிவிலக்கு கிடையாது. இசை கடந்த மாதம் கூட இசை வேளாளர் மா மாநில ஒருங்கிணைப்பு கூட்டம் வந்து இசை வேளாளர்கள் சாதி பேர்லேயே மு க ஸ்டாலின் அவர்களுடைய அனுமதியின் பேரிலே நடைபெற்றது.
ஆ.
அவர்களுக்கும் அழைப்பு நேரடியாக கொடுத்து கொடுத்துருக்குறாங்க.
அதிர்ச்சியான தகவலை சொல்றீங்க.
உண்மைதான்.
ஓஹோ.
திருவாரூர்லேயே உங்கள் ஐயா கலைஞர் பிறந்த ஊரிலே நடந்த இசை வேளாளனுடைய மாநில ஒருங்கிணைப்பு கூட்டம் வந்து நடைபெற்று நடைபெற்றது.
ஆ.
அது மு க ஸ்டாலின் அனுமதியோடு நடைபெற்றது.
அப்ப சும்மா வெளியே பேசுற பேசுறதான் பேசிட்டு இருக்கிறாங்க.
அது எல்லாமே இருக்கிறது தானே.
ஓஹோ.
ஆமாம்.
இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்தவரை இப்போ ஏற்கனவே வந்து சீமான் அவர்களுடைய ஒரு பிரச்சாரம் என்னவா இருக்குது அப்படின்னா, பெரியார் அவருக்கு எதிராகத்தான் இருக்குது.
ம். ம். ம்.
பெரியார் வந்து சீர்திருத்த அதாவது சீர்திருத்தவாதியாகவும் பெண் உரிமைக்காக போராடினார் என்பதாகவும், அதாவது எல்லாமே பெரியார் தான், இது வந்து பெரியார் மண் என்பதாக வந்து திமுக அல்லது வந்து திராவிட இயக்கங்கள் வந்து அவரைத்தான் பெரிய தலைவராக வைத்திருக்கிறார்கள்.
ம். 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 கண்டிப்பாக.
இந்த நிலையில் வந்து பெரியார் வந்து எங்களுக்கு பெரியார் மண்ணு கிடையாது, பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு வந்து இன்னைக்கு பேசியிருக்கிறாரே.
ம்.
வந்து இது வந்து அது பெரியார் குறித்து பேசும்போது இது வந்து ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சிக்கு தானே போகும்.
அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுடைய கடந்த இரண்டு மூன்று நாட்கள் பெரியார் குறித்த பார்வை என்பது வரலாற்றிலே ஒரு அரசியல் பிம்பத்தை ஒரு பொது உடைமை பிம்பமாக போலியாக சித்தரிக்கப்பட்ட பெரியார் என்ற ஒரு மாயையை அது உடைச்சிருக்குன்னு தான் நான் கருதுகிறேன்.
ஆ. இல்லை, பெரியார் மாயைன்னு இப்படி சொல்றீங்க. அதாவது பெரியார் வந்து இன்னைக்கு எல்லாம் பெரியார் தான், பெரியார் மண் இது, பெரியார் தான் வந்து பெண் உரிமைக்காக உழைத்தார், பெரியார் வந்து மதுக்காக வந்து வேலை செய்தார்.
ம்.
தன்னுடைய சொந்த மரங்களையே வந்து ஆயிரம் தென்னை மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தியவர். இந்த மாதிரி வைக்கம் போராட்டம், இந்த மாதிரிலாம் பெரிய அளவில் வந்து பெரியார் வந்து இன்னைக்கு மக்களுக்காக போராடி இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் மாயைன்னு சொன்னால் எப்படி?
ம் வரலாற்று தடத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய சமூகத்தில், குறிப்பாக தமிழர் சமூகத்தில் புரையோடி கிடந்த அந்த மூட நம்பிக்கைக்கும் அந்த பழக்க வழக்கத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட ஆரிய பிராமணிய மேலாதிக்க சிந்தனை அந்த சித்தாந்த அந்த கருத்து திணிப்பிற்கும் அதன் மூலம் ஏற்படும் அடக்குமுறைகளுக்கும் சனாதன அடக்குமுறைகளுக்கும் எதிராக இந்த மக்களை பண்படுத்தி அந்த மக்களை ஒரு கல்வி ரீதியாக பண்படுத்தி பதப்படுத்தி அவர்களை அடுத்த லெவல் அடுத்த மட்டத்தில் பரிணாமம் செய்ய வைத்தது ஆங்கிலேயர்களே.
ஆ. ம். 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 இப்படி ஒரு பெரிய குண்டத்துக்கு போட்டால் பெரியார் ஆதரவாளர்கள் வந்து அழமாட்டாங்களா?
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுகளில் அரசு பணிகளில் வந்து பிராமணர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, மற்ற சாதிக்காரங்கள் எங்கே அப்படின்னு ஆங்கிலேய கவர்னர்கள் கேட்குறாங்க.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் ஆங்கில ஆங்கிலேய அரசுல வந்து பிராமணர்கள் எல்லாரும் உள்ளதையும் உள்ளே கொண்டு வரணுங்கிறத ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க.
ஆ. சரி.
அதுக்கப்புறம் தான் அந்த இடஒதுக்கீடு சட்டமே வருது.
அப்ப அதுக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் இல்லையா?
ரைட்டுங்களா? அப்போ எல்லாம் பெரியார் வந்து சின்ன வயசுல சொல்லுவாங்கல்ல, பிடிச்சி ஒண்ணுக்கு இருந்துட்டு இருந்திருப்பாரு அந்த ஏஜ்ல.
ம். என்ன இப்படி வெளிப்படையா சொன்னா எப்படி?
இதுதான் உண்மை.
ஆஹா.
ரைட்டுங்களா?
ஆ.
பெண் உரிமை, பெண் அடிமைத்தனம் யார்கிட்ட இருந்தது?
ஆ.
யாராவது இங்கே தமிழ்நாட்டில் பேசுகின்ற அத்தனை திராவிட இயக்கங்களாகட்டும், இல்லை மற்ற முற்போக்கு இயக்கங்களாகட்டும், இல்லை பிற்போக்கு இயக்கங்களான பிஜேபியாக இருக்கட்டும், சனாதனவாதிகளாகட்டும், பெண் அடிமை, பெண் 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 அடிமை, பெண் உரிமை யாரிடம் பறிக்கப்பட்டிருந்தது
ஏங்க ஆ. ம். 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 என்ன இப்படி ஒரு நேரடியா கேட்டா எப்படி?
சொல்லுங்க. சீமான் அண்ணன் சீமான் கேட்கிற மாதிரி கேட்கிறேன். பெண் உரிமை யார் யாருக்கு பாதிக்கப்பட்டிருந்தது?
ஆ.
இங்க இருக்கின்ற பள்ளர்கள் என்னும் தேவேந்திர குல வேளாளர்கள், மல்லர்களுடைய பெண்கள் வந்து அடிமைப்பட்டிருந்தார்களா? அவர்கள் வீட்டில் வந்து குடும்பத்தில் வந்து அடிமைப்பட்டிருந்தார்களா? பறையர்களுடைய பெண்கள் வந்து அவர் குடும்பத்தில் வந்து அடிமைப்பட்டிருந்தார்களா? இல்லை பொது சமூகத்தில் அடிமைப்பட்டிருந்தார்களா? இல்லை நாடார்கள் இல்லை நாடார்கள் சமூக பெண்கள் வந்து அந்த வீட்டிற்கு பெண் அடிமைங்கிறது எங்க இருந்து கூறப்படுது?
குடும்பம் குடும்பமாக வாழ்ந்தார்கள். ஆ. ம்.
தேர்ட் பார்ட்டி வந்து அடிமையை கொடுக்க மாட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு அடிமை சூழல் இருக்கிறது தானே பெண் அடிமை வெளிக்காட்டுது.
ஆமா.
புரியுதுங்களா? இங்க இந்த பெண் அடிமை ஒரு மறவர்கள்ட்ட இருந்ததா, வன்னியர்கள்ட்ட இருந்ததா, கவுண்டர்கள்ட்ட இருந்ததா?
ம், ம். ம், ம்.
இந்த பெண் அடிமை, பெண்ணிய சார்ந்த உரிமைகள் யார்கிட்ட இருந்ததுன்னா அந்த ஆரிய சனாதன வர்ம தர்ம வர்ம வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்ற அந்த மேல் சாதி வர்க்க கூட்டத்துடன் மட்டும்தான் இந்த அடிமை சிந்தனை மேலோங்கி இருந்தது. அவர்களுக்கான விடுதலையை நோக்கி தான் பெரியார் போராடினார்.
ம், ம், ம்.
பறையர்கள் ஜாக்கெட்டு போட்டால் விலை துணி விலை ஏறும்னு சொன்னவர் பெரியார்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? ஆ.
இருக்கு, கார்ட்டூன் இருக்கு.
ஓஹோ!
புரியுதுங்களா?
ஆ.
சில பெண்ணிய அடிமை, பெண் உரிமை யாருக்காக? பிராமணர் வீட்டில் அந்த பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
இல்ல ஆணுக்கு இணையா வந்து பெண்கள் நடமாடணும். அவங்களுக்கு மாதிரி க- முடி வெட்டிக்கிறணும், அவங்கள மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் போடணும்னு சொன்னது தப்பா?
பெரியார் சொன்னது?
இப்போ பெரியார் வந்து ஆணுக்கு நிகராக செய்யணுக்கு நான் தப்புன்னு சொல்லலை, அது யாருக்காக செஞ்சாருன்னா கேள்வி.
ம். ஓஹோ!
நான் ஆ நான் தமிழர்களுக்காக இல்லைன்னு தான் நான் சொல்ல வரேன்.
தமிழர்களுக்காக இல்ல அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
அவருடைய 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 புரட்சி புண்ணாக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல்தட்டு வர்க்கத்தில் பிராமணர்கள், பிராமணர் அல்லாதவர்கள்.
ஓஹோ! ம். ஓஹோ! ஓ!
பிராமணர் அல்லாதவர்கள்னா யாரு? பிராமணத்தை, அதாவது சனாதன ஒரு தர்ம சனாதன மனு தர்ம சனாதன வர்மம் இருக்குல்ல, அந்த வர்ணாசிரம கோட்பாடு இருக்குல்ல, அந்த கோட்பாட்டில் சாதியத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள்.
சரி. ம்.
அதாவது என்ன அப்படின்னா தன்னை சூத்திரர்களாகவும் சத்திரியர்களாகவும் வைசியர்களாகவும் அடையாளப்படுத்தப்பட்ட சாதிகள்.
ம். ஓஹோ!
எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம்,
ம்.
இவங்க நாயுடு சமூகம்,
ம்.
அப்புறம் முதலியார் சமூகம், செட்டியார் சமூகம்.
சரி.
இந்த சாதியில் பெண்களுக்கான ஒரு கட் ஒரு கட்டுக்கோப்பு இருந்தது. அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார்கள். இன்றளவும் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டார்கள்.
சரி, நான் இன்னொரு கோ- கேள்வி கூட கேட்கிறேன்.
ம்
இப்போ பொட்டுக்கட்டு முறை வந்து அ, தமிழ்நாட்டில் இருந்தது.
ம்
அந்த பொட்டுக்கட்டு முறைக்கு எதிராக வந்து பெரியார் குரல் கொடுத்தாரா இல்லையா? அதையும் நீங்க பார்க்கணும் இல்லையா? அது ஒரு பெண்ணடிமைத்தனம் தானே அது?
அதைத்தான் நான் சொல்லிட்டேன். அந்த அந்த பெண் அடிமைத்தனம் யாருக்கிட்ட இருந்தது?
இல்ல, பொட்டுக்கட்டு முறையில வந்து பெண்கள் வந்து ஒரு கோயில்ல வந்து நேர்ந்து விடக்கூடிய சூழ்நிலை இருந்தா இல்லையா?
அதுதான் சொல்றேன்.
ஆ.
அந்த பொட்டுக்கட்டு அடிமைக்கு வந்து இங்க இருக்கிற பூர்வக்குடி தமிழர்களான பல்லர்களோ, பறையர்களோ, நாடார்களோ, சாணார்களோ, மறவர்களோ, கவுண்டர்களோ, வன்னியர்களோ ஆடினாங்களா?
ஆ. ஆ.
தாசியாக தேவதாசியா வந்து ஆடினாங்களா? அது சொல்லுங்க.
இல்ல.
வந்தேரி குடிகள் தான் ஆடினாங்க.
இல்ல, அது குறிப்பா முத்துலட்சுமி ரெட்டி தான் வந்து அதுக்காக போராடுறாங்க.
நான் சொல்றேன், நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா?
ஆ, புரியுது, புரியுது. ஆ.
வந்தேரிய குடிகள் சகக்குடி, வந்தேரிய சக குடிகள் தானே. அதுக்கு அதுக்கு அதுக்காக தான் அவங்க போராடுறாங்கன்னு கேட்கிறேன். நான் சொல்றேன், என்னுடைய கருத்தை நான் சொல்றேன்.
ஓ! இல்ல, அதாவது நீங்க சொல்றத பார்த்தா அ, ம- பிற மொழியாளர்களுக்காக தான் போராடினாருன்னு சொல்ல வர்றீங்க.
அதுதான் உண்மை.
இது என்னங்க இது ஒரு பெரிய ஒரு பெரியாரை வந்து இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
பிராமணர்களுக்கு ஆதரவாக, பிராமண பெண்களுக்கு எதிராக போராடினார், ஆதரவாக போராடினார்.
சரி.
ரெட்டியார் சமூக பெண்களுக்கு ஆதரவாக போராடினார். நாயுடு சமூக பெண்களுக்கு ஆதரவாக போராடினார். தெலுங்கு செட்டியார், இது போன்ற பிறமொழியாளர்கள் அவர்கள்தான் சனாதனத்தின்பால் ஈர்க்கப்பட்டு அவர் அடிமை மனநிலையில் இருந்தார்கள்.
ம்.
அவருக்காகவே போராடினார்கள்.
சரி, இப்ப நான் இன்னும் இன்னும்
இங்கே இங்கே இருக்கிற பூர்வக்குடி தமிழர்களாகிய இந்த திணை திணை சார்ந்த குடிகள் மக்கள் யாருமே அந்த பெண் உரிமை சம்பந்தமாக யாரும் யாருக்கும் அடிமையாக இல்லை.
ம். ம்.
அன்றாடம் காலை எழுந்தவுடனே வேலைக்கு போகிறது, துணி துவைக்க வேண்டியது, குடும்ப தேவையான தேவைகள் நிறைவேற்ற வேண்டியது,
ம். சரி.
ஒரு மனித மாண்போடு தங்களுடைய இல்லற வாழ்க்கையை நடை நடத்தினார்கள்.
ஓ!
இதுதான் இங்கு நடந்தது.
சரி, நீங்க இப்படி சொல்றீங்க. இப்ப இது கீழ்வெண்மணி இப்ப இதுல வந்து ஒரு நாற்பத்தி நான்கு பேர் வந்து விவசாய கூலிகள் வந்து எரிக்கப்பட்டாங்க.
ஆமாம்
அதை எரிக்கப்பட்டதுக்கு பெரியார் வந்து குரல் கொடுத்தாரா இல்லையா? அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அவங்களுக்காக ஆதரவாக நின்னாங்களா இல்லையா? சொந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான் அதை எரிச்சாரு, அந்த படுகொலையை நடத்தினாரு.
ஆமாம் ஆமாம்.
அவருக்கு எதிராக இருந்தாரா இல்லையா? அதையாவது ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
யார கீழ் வெண்மணி படுகொலையில் கீழ் வெண்மணி படுகொலையில் உயிர் நீத்த இருபத்தி ரெண்டு பள்ளர்களும் இருபத்தி ரெண்டு பறையர்களும்
பெரியார். ம். சரி. ம். ம். ம்.
ஆரிய சனாதன வர்ணாசிரமத்துக்குட்பட்ட நாயக்கர் சாதிகளுடைய வன்மத்திற்காக உயிரோடு கொளுத்தப்பட்டார்.
ம். ம். ஆமாம்.
இந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்ட கோபாலசாமி நாயுடுக்கு ஆதரவாகவே திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது பெரியார் கொள்கையை தாங்கி வந்த திராவிட முன்னேற்ற கழகமும் ஈவேரா ஈவேராவுடைய அந்த சித்தாந்தம் தான் அவர் கோபாலசாமி நாயுடுக்கு ஆதரவாக இருந்தது.
ம். ம். என்னங்க இப்படி சொல்றீங்க? ஒரு பெரிய மனிதர்.
ஆமா, அவர் விடுதலை பண்ணாங்கல்ல.
ஆனா வந்து அதை கண்டிச்சாரா இல்லையா? அதை நீங்க பார்க்கணும்ல.
என்ன கண்டு வாய் அளவில் சொல்றது தானே. நாற்பத்தி நாலு பேர் கொண்டோம், அன்னைக்கே சுட்டு கொண்டிருக்கணும், இல்லை தூக்கில் போட்டிருக்கணும்.
இதே திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த நாற்பத்தி நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டது, அந்த கோபாலகிருஷ்ண நாயுடை வந்து படுகொலை செய்வதற்கு வந்து உதவி செய்தவர். இதையாவது ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
யார் உதவி செய்தது?
திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் கோபாலகிருஷ்ண நாயுடு.
யார? கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை?
ஆமாம்,
இல்லை, நீங்கள் சொல்றது எனக்கு புரியல.
நாற்பத்தி நான்கு பேரை படுகொலை செய்த கோபாலகிருஷ்ண நாயுடு என்பவனை நாற்பத்தி நான்கு துண்டுகளாக அந்த காலத்தில் வந்து பழி தீர்த்தார்கள்.
ம் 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 ஆமாம்.
மக்கள் மன்றம் பழி தீர்த்தது என்று அறிவித்தார்கள். அதற்கு ஆதரவாக நின்றவர்கள் திராவிட கழகத்தை சார்ந்தவர்களா இல்லையா? அவர்கள் தானே ஆதரவு கொடுத்தாங்க.
இல்லை இல்லை, முழுக்க முழுக்க எங்கள் கம்யூனிஸ்ட் தோழர்கள், எங்கள் உயிரினும் மேலான கம்யூனிஸ்ட் தோழர்கள், பொதுவுடைமை சித்தாந்தவாதிகள், இந்த மண்ணுக்கும் சம்மந்தமே இல்லை.
அப்ப திராவிட கழகத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்களா?
யாரு சொல்லுங்கள், நாலு பேரும் பேர் சொல்லுங்கள்.
சரி, வரலாறு அதை பேசும்.
ம்.
இப்பொழுது மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு வருவோம். வெற்றி பெறப்போவது யார்?
ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் என்பது தமிழர்களுக்கா இல்லை திராவிடர்களுக்கா என்ற சித்தாந்தம் தான் இங்கே மேலோங்கி இருக்கிறது.
சரி
குறிப்பாக ஈரோடு ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தில் தொகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் உள்ளன.
சரி.
இந்த ரெண்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வாக்குகளை யார் பெறப்போவது, யார் அதிகமாக பெறப்போவது என்ற ஒரு நேர்காணல் இருக்குது.
ஓ.
அந்த ஈரோட்டில் வந்து தமிழர்களா தமிழர்கள் அதிகம் உள்ளார்களா திராவிடர்கள் அதிகம் உள்ளார்களா என்ற ஒரு கோட்பாட்டில் திராவிடர்கள் என்பவர்கள் குறைவாக மைனாரிட்டியாக இருக்கின்றனர்.
ஆ. சரி
அது திராவிடர்கள் என்பவர்கள் சொல்ல போனால் அந்த தெலுங்கு ஆந்திரா பகுதியிலிருந்து இங்கே பஞ்சம் முளைக்க வந்த ஈவி ஈவேரா ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய வாரிசுகள், ரைட்டுங்களா?
சரி.
அது போன்ற மற்ற அவங்களுடைய கிளை கிளை சாதிகள்.
இப்ப திராவிடர்களா தமிழர்களான்னு ரெண்டா பிரிச்சிடுறீங்க இதுல.
ஆமாம் ஆமாம், இன்னுமே அப்படித்தான். தமிழ்நாடு அரசியலே அப்படித்தான்.
இது திராவிடம் என்பது தமிழர்களை உள்ளடக்கியதுன்னு சொல்றாங்க அவங்க.
யார் சொன்னா?
திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க, வீரமணி சொல்றாரு.
யார் சொன்னா? வீரமணி என்ன சொன்னார்?
வீரமணி வந்து திராவிடத்துக்குள் தமிழரும் அடக்கம்.
திராவிடம் திராவிடம்னா ஃபர்ஸ்ட் என்ன? ஏதோ ஒரு ஆங்கிலேய நபர் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் நல்ல அதான் கால்டுவெல் என்பவர் அங்கு அவங்க வட மா வட இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியில் மேல் மேல்மட்ட பொறுப்பில் இருந்த பிராமணர்களுடைய அவர்கள் கூறிய அந்த பிராமணர்கள் கூறிய கருத்தின் அடிப்படையிலே வட இந்தியாவில் இருக்கிற பிராமணர்கள் பிராமணர்கள் வட இந்தியாவில் இருக்கிற ஆரியர்கள் வந்து பிராமணர்கள் என்றும், தென்னிந்தியாவில் நாங்கள் எங்களை போன்ற பிராமணர்கள் தென்னிந்தியாவிலும் இருக்கின்றனர்.
கால்டுவெல்லு. ம். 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 ஓஹோ! சரி. சரி. ஓஹோ!
எங்களுடைய கிளைகள், அதாவது இந்த மனு தர்ம வர்ணாசிரம கோட்பாடு கிளைகள் இருக்குல்ல, அந்த கிளையை தாங்கிய குடிகள் வந்து தென் மாநிலங்களிலும் இருக்கிறார்கள்.
ஆமா.
அவர்களை நாங்கள் திராவிட் என்கிறோம்.
ஓஹோ! ஓ!
ஆரியர்களுடைய பிராமணர்களுடைய ஒரு கிளை சொல் தான் பிரா திராவிட்.
ஓஹோ! ஓ!
நீங்கள் கிரிக்கெட் வீரர் ராகுல் டிராவிட் யாரு?
ஆமா. ராகுல் திராவிட் இருக்காரு.
ராகுல் டிராவிட் ஒரு பிராமணர்.
ஓஹோ! ம், ம்.
சொல்லுங்க, புரியுதுங்களா?
ம். நிச்சயமா. ஆ, ஆ.
அதாவது தென்னிந்தியாவில் வாழ்கின்ற பிராமணர்களை குறிக்கும் குறிக்கும் சொல்லுதான் திராவிடம்.
ஓஹோ!
இதை இந்த தமிழர், தமிழ், தமிழம், தமிழன் இது என்ற ஒரு கோட்பாட்டில் சுருக்கக்கூடாது என்று ராம ராமசாமி நாயக்கர் போன்றோர் புதிய நீதி கட்சி என்று இருந்ததை திராவிட கழகம் என சித்தரித்தார், திரித்தார்.
ம். ம், ம். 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 ஓஹோ! அதுலயும் சூழ்ச்சி நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
முழுக்க முழுக்க சூழ்ச்சி நடந்தது.
ஓஹோ!
ஆமாம்.
இப்ப திராவிடமா, தமிழ் தேசியமான்னு சொல்றீங்க. அந்த மக்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்?
என்னை பொறுத்தவரை மானமுள்ள ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தமிழர்கள் அனைவரும் ஒரு தமிழருக்கு, ஒரு தமிழர் சித்தாந்தம் சார்ந்த ஒரு வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள்.
ம்.
அதன் அடிப்படையில் நாம் வருகின்ற இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் வெற்றி வாய்ப்பு என்பது திமுகவினுடைய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய பிற கட்சிகளினுடைய அந்த மக்களினுடைய அணிசார் என்பது தமிழர் தேசிய சித்தாந்தத்திற்கு ஆதரவாக இருக்கும் என நான் கணிக்கிறேன்.
ம். ம்.
அதே வேளையில் திமுகவினுடைய சட்டமன்ற அந்த வேட்பாளர் திரு சந்திரகுமார் அவர்களும், குறிப்பாக அவர் ஒரு தமிழராக, ஒரு குறிப்பிட்ட சாதியினராக இருந்தும் அவர் திராவிட கொள்கையை பின்பற்றி இருப்பதாலும் வெற்றி தோல்வி என்பது ஒரு கணிசமான வாக்குகளை இடைவெளியில்தான் இருக்கும் என நான் நம்புகின்றேன்.
ம். இப்ப நிச்சயமாக இப்ப வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரை திராவிடமா, தமிழ் தேசியமா என்கின்ற ஒரு நேர்கோட்டில் நின்றுருக்கு.
நின்றிருக்கு. ஆமாம், ஆமாம்,
இது ஒரு செய்தி. இரண்டாவது இந்த தேர்தல் வெற்றி என்பது வந்து இந்த இரண்டு ந- திமுகவா அல்லது வந்து நாம் தமிழரா என்பதாக இருக்கிறது.
நாம் தமிழர் தான். அதுதான்
மற்ற கட்சிகள் வந்து ஆதரவு யாருக்கு இருக்கும்? அதை சொல்லுங்க.
நூறு சதவீதம்
ம்.
பெருந்தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமை வகிக்கின்ற அதிமுகவுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழும் என்று நினைக்கின்றேன்.
ஆ. சரி. <laughs> சரி.
அதற்கு அடுத்தபடியாக சனாதன கொள்கையை பின்பற்றினாலும்
ஆ.
கரூர் மண்ணின் மைந்தராக தமிழராக அறியப்படுகின்ற அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான தமிழக பாஜக கட்சியினுடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு விழும் என்று எதிர்பார்க்கின்றேன்.
ம். காட்சி ரீதியாகவும் நாம் தமிழருக்கு வாக்குகள் விழும் அப்படின்னு சொல்றீங்க.
விழும். ஏன்னா வர வழி இல்லை, எதிர்கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிற மனநிலை.
இப்ப அடுத்து நான் கேட்கறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இப்ப விஜய், நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகம் ஒரு பெரும் எதிர்பார்ப்போட இருந்தது.
சொல்லுங்க. ம் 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 ம்
இந்த இடைத்தேர்தலில் வந்து அவர்கள் பங்கேற்கலன்னு சொல்லிட்டாங்க. பங்கேற்கலன்னா யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஓட்டு போடணும்.
ஆமாம்.
அப்ப திமுக ஆதரிப்பாரா அல்லது நாம் தமிழர், ரெண்டு பேர் தான் களத்தில் இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி ஆதரிப்பாரா? இது ஒரு முக்கியமான கேள்வி.
அதாவது என்ன அப்படின்னா, அண்ணன் பாசமிகு அண்ணன், எனக்கு எனக்கு அவர் மேலே ரொம்ப ஒரு பற்று உண்டு.
ஆ. ஆ. சரி.
அவர் வந்து தனது அரசியல் கொள்கையாக அண்ணல் அம்பேத்கரையும் திராவிட தந்தை பெரியாரையும் முன்னிறுத்துகின்றார்.
ஆமா. ஆமா, ஆமா.
அதன் அடிப்படையில் அண்ணன் டிவிகேல இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களும் அம்பேத்கரிய சித்தாந்தவாதிகளும் அண்ணன் நாம் தமிழர்களுக்கு ஆதரிப்பார்கள்.
ஆ. ஆ. சரி.
ரைட்டுங்களா?
இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டேன் அப்படி.
டிவிகே கட்சியில் உள்ள திராவிட சித்தாந்தம் கொண்ட ஆரிய வடுக வந்தேரிகள் வந்து திமுக வாக்களிப்பார்கள்.
ஆ. ம். நிச்சயமாக விஜயை பொறுத்தவரை திமுக வந்து ஏமாற்றுகிறது, நாடகம் ஆடுகிறது என்று பரந்தூர் வந்து அந்த விமான நிலைய விரிவாக்க பணிக்காக நடந்த போராட்டத்தில் வந்து பேசினாரு. அப்ப அவருடைய ஓட்டு, அவருடைய கட்சியினுடைய ஓட்டு நிச்சயமாக திமுகவுக்கு இருக்காது அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஆனா வந்து ஒரு சாய்ஸ் வேணும் இல்லையா? இப்ப இந்த சாய்ஸா வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குது அப்படிங்கிறதான்.
அதுதான் நான் சொல்லிட்டேன்ல, இங்கே வந்து பெரியார் என்பது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம்.
ஆ. சரி.
ரைட்டுங்களா? அண்ணல் அம்பேத்கரனுடைய கொள்கை கோட்பாட்டினுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் அவர் விதைத்த தேசிய அளவிலான அந்த விதை இருக்குல்ல, அந்த விதைக்கு பெயிண்ட் அடித்தவர் தான் பெரியார்.
ம். ம். நிச்சயமா. ஓஹோ! அம்பேத்கருடைய கொள்கைகளை பின்பற்றி பூசி மெழுகிட்டாருன்னு சொல்றீங்க.
அம்பேத்கருடைய கொள்கை கோட்பாடு பின்பற்றி பூசி மொழியினார். இதுதான் உண்மை.
ஓஹோ! ஓஹோ!
அதான் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் கூட செல்வார், நாங்கள் அண்ணல் அம்பேத்கரை நாங்கள் மதிக்கிறோம், பெரியாரை தூக்கி மிதிக்கிறோம்.
ம். ஆ. இப்படியே பேசுறாரா?
ஆமா,
ஒரு பெரிய மனுஷனை கூட பார்க்கறது இல்லையா?
என்ன பெரிய மனுஷன் சொல்லுங்க? எழுபத்தி ரெண்டு வயசுல கல்யாணம் முடிச்ச ஒரு பெரிய மனுஷனா?
என்னங்க இது? எழுபத்தி ரெண்டு வயசுல அப்புறம் சொத்தை காப்பாற்றணும்னா செய்யணும் இல்லையா? சொத்தை வந்து வேற யாரும் பிடிங்கிட்டு போயிடக்கூடாது.
பெண் உரிமை, சமூக உரிமை, மனிதநேய உரிமை அத்தனை பேரும் காற்றவர் வந்து அது ஒரு பெரிய விடயமே இல்லை.
இல்ல அப்படித்தான் சொல்றாங்க. இப்ப வந்து சொத்தை காப்பாற்றுவதற்காக.
அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அவர் நூறு வயசுல கூட கல்யாணம் முடிக்கலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம்.
ஆ. ம். ம்.
ஆனால் அவரால், பெரியாரால் இந்த தமிழ் சமூகத்திற்கு ஏற்பட்ட நன்மைகள் எவை எவை என்று தம் பெரியாரிய சித்தாந்தவாதிகளால் பட்டியலிட முடியுமா?
நன்மைகளே இல்லைன்றீங்களா?
ஆமாம். கிட்ட என்ன சொல்லுவாங்க? இட ஒதுக்கீடுமா? இட ஒதுக்கி யார் கொடுத்தா?
அ-
ஆங்கிலேயம் கொடுத்தான், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுலேயே கொடுத்துட்டான். பெரியார் பிறக்கிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டான்.
அந்த பக்கம் அந்த பக்கமும் போக முடியாதா?
புரியுதுங்களா?
ம்.
இடஒதுக்கீடு யார் பண்ணி கொடுத்தா? ஆ, ஆங்கிலம்.
ஆமா, ஆங்கில காலத்திலே வந்துருச்சு.
சரி, சனாதனத்துக்கு எதிரானு சொன்னேன்.
ம்.
இங்கே சனாதனத்துக்கு எதிராக யார் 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 போராடி?
ம்.
அனைத்து சித்தாந்தவாதிகளும், ஆரிய சனாதனத்துக்கு எதிரான சித்தாந்தவாதிகளும் அந்த கோட்பாடுக்கு எதிராக வந்து போராட்டத்தை செஞ்சாங்க.
ம். ம். ம்.
ரைட்டுங்களா?
நிச்சயம் நிச்சயம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஆஸ் துரை எதுக்காக சுட்டுக் கொல்லப்பட்ட வாஞ்சிநாதன்?
நிச்சயமா. இந்த சனாதனத்துக்காக தான் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
அங்கே இருக்கின்ற ச சாணார்களும் பறையர்களும் குற்றாலத்தில் குளிக்கக்கூடாது என்பதற்காக பிராமணர்கள் வந்து கட்டுப்பாடு விதித்தாலும்
நிச்சயமா. குளிக்கக்கூடாது என்பதற்காக. ஆமா. ஆமா. அதே பிராமணரை சே- சேர்ந்த அஹ், வாஞ்சிநாதன் வந்து இவரை சுட்டுக் கொல்றாரு.
சுட்டுக் கொள்றாரு
ஆமா. அது கூட அதாவது இப்போ இன்னைக்கு வந்து வாஞ்சிநாதனை வந்து ஒரு மிகப்பெரிய வீரராக கட்டமைக்கக்கூடிய ஒரு நிலையில அவர் கூட வந்து சனாதனத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த வந்து ஆஸ்துரையை சுட்டுக் கொல்றார்.
நிலையில
நீங்க சொன்ன மாதிரி நிச்சயமாக.
உண்மை அதுதான். இந்த இந்த இந்திய சமூக சூழலில் தென்னிந்தியாவில் வட இந்தியாவிற்கு பிறகு தென்னிந்தியாவில் வந்து பல்வேறு மாற்றங்கள், வளர்ச்சிகள், இதற்கு மூல காரணம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்.
ம். ம். ம்.
பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டும் அந்த கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்களும் தான்.
ம். ம்.
அவங்க தான் இன்னைக்கு படிக்க வச்சது.
ம். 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 ம்.
சொல்றது புரியுதுங்களா? இன்னைக்கு அவங்க தான் படிக்க வச்சது.
நிச்சயமாக, நிச்சயமாக. ம். ம்.
இன்னைக்கு கடந்த ஐம்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக ஆட்சி கேட்டதுக்கு அப்புறம் அதற்கு முன்பு கல்வி அரசுடையமாக்கப்பட்டிருந்தது காமராசர் காலத்தில்.
ம். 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 ம்.
இன்னைக்கு யாருடைய கையில் இருக்கு கல்வி?
இன்னைக்கு கல்வி தனியார் மயமாயிருச்சு.
தனியார் மயம் ஆயிடுச்சு.
நிச்சயமா.
புரியுதுங்களா?
ஆமா.
ஆமாம். இது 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 மட்டும் இல்லை, இன்னைக்கு பிஜேபியும் கொண்டு வந்த கல்வி சீர்திருத்தங்கள் வந்து ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துக்கே அது சீரா சீ சீர்கேட்டை உருவாக்கக்கூடியது.
நிச்சயமாக. இது குறித்து பல்வேறு ம அடுத்த காணொளிகள் நம்ம விரிவா பேசுவோம்.
கண்டிப்பாக,
இன்றைக்கு வந்து அ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல வந்து யார் வெற்றி பெறுவார்கள் என்பது குறித்த வந்து ஒரு மிகப்பெரிய அலசலாக இந்த அ பார் இது ஒரு பேச்சு வந்து இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம்.
கண்டிப்பாக,
அ பார்வையாளர்களுக்கு இவ்வளவு நேரம் பார்த்த அனைவருக்கும் அ சமர் டிவியினுடைய பார்வையாளர்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக.
அ நன்றிங்க. இன்னொரு காணொளியில சந்திப்போம்.
நன்றிங்க.